அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய குரு வழியில் வந்த மாந்திரீக ஓலைச்சுவடியை உள்ள அதாவது தேவதைகளை அடக்கும் பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இந்த தேவதைகளை அடைக்கும் பிரயோக முறை பார்த்திங்கன்னா இதை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாந்திரிகர்களாக இருக்கட்டும், குறி சொல்லக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு தெய்வத்தை வச்சு வணங்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், சரிங்களா? அவங்கள தேடி ஒரு நபர் வந்து வர்றாங்க அப்படின்னா அந்த நபர் உடம்புல வந்து ஒரு சில தெய்வங்களாக இருக்கட்டும், ஒரு சில தேவதைகளாக இருக்கட்டும், ஒரு சில பேய் பிசாசு முனி இந்த மாதிரி ஒரு சில தேவதைகள்லாம் என்ன செய்யும்னா ரொம்ப ஆடும், சரிங்களா? ரொம்ப ஆடுனுச்சுன்னா ஒரு சில பேர்களுக்கு உடல் ரீதியாக அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனை வரும், சரிங்களா? அதனால் எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு சில சாமிகள்லாம் வந்து உடலில் இறங்கி ஆடிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? இது போல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த பிரயோக முறையை நம்ம பண்ணி அவங்க மேலே அந்த விபூதியை போட்டோம் அப்படின்னா அந்த தேவதை என்ன செய்யும் அப்படின்னா ஆடாமல் அசையாமல் இருந்து குறி சொல்லும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மாந்திரீக ஓலைச்சுவடியில் ஒரு பகுதியில் ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறேன். அந்த சுவடியை நான் வாட்சி காமிக்கிறேன் பாருங்கள். கேளடா சீடனுமே திட்டமுடன் தேவதைகளை அடக்கும் மார்க்கம் அது பகிழ்வேனே. ஓம் நமோ பகவதி காளி கராளி உன் எதிர் நிற்க, மாடனும் பைரவனும் உன் புறமது நிற்க, சிவன் மீது ஆணை ஆடாதே அசையாதே ஓம் ஸ்வாக அப்படிங்கிற மந்திரத்தை நீ உருவது ஜெபிச்சு அந்த விபூதியை அந்த நபர் மீது நீ போட்ட அப்படின்னா எப்பேற்பட்ட தேவதையும் ஆடாம அசையாம அந்த இடத்துல கட்டுப்பட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க குருமார்கள் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த இதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னா, கேளடா சீடனுமே திட்டமுடன் தேவதையை அடக்கும் மார்க்கம் அது பகிழ்வேனே அப்படின்னா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா சீடனுக்கு, அதாவது மாந்திரீக ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய குறிப்புகள் பூராமே தன்னுடைய சீடனுக்கு சொல்ற மாதிரி தான் குருமார்கள் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா சுவடி குறிப்புகள் எழுதி வச்சிருப்பாங்க, சரிங்களா? அதனால சீடனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேவதைகளை அடக்கும் முறையை நான் உனக்கு சொல்கிறேன், அதை வந்து நீ என்ன திட்டமுடன் கேட்டுக்கோ, கவனமாக கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதுக்குண்டான மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதி காளி கராளி உன் எதிர் நிற்க, மாடனும் பைரவனும் உன் புறமது நிற்க, சிவன் மீது ஆணை ஆடாதே அசையாதே ஓம் சுவாக. இந்த மந்திரத்தை எப்படி நம்ம பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பூஜை ரூமில் உங்களுடைய தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபமோ இல்லை உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கங்கன்னா ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு மண் பானை இருக்குது பாருங்கள், சின்ன குடுவை மாதிரி இருக்கக்கூடிய மண் குடுவை இருக்குது பாருங்கள். அந்த குடுவையில் நீங்கள் என்ன செஞ்சுக்கணுன்னா சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதியை ஃபுல்லாக நிரப்பி வச்சுக்கிட்டு அதை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 1008 உரு கொடுத்து வச்சுக்குங்க இந்த விபூதியை. சரிங்களா? 1008 உரு கொடுத்து இந்த மந்திரத்தை உரு கொடுத்து வச்சுக்குங்க. உரு கொடுத்து வச்சுக்கிட்டு இந்த விபூதியை உங்களை தேடி வரக்கூடிய யாராவது சாமி ஆடுனாலோ இல்லை ரொம்ப வந்து உடலில் வந்து ஆடி வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விபூதியை எடுத்து அந்த நபருக்கு பூசிக்கிற கொடுத்தாலும் சரி, இந்த விபூதியை எடுத்து அவங்களுடைய தலையிலையும் நெத்தியில போட்டு பூசி விட்டாலும் சரி, அந்த தேவதை என்ன செய்யும், ஆடாமல் அசையாமல் கட்டுப்பட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சுவடியில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம், பேய் பிசாசு, இப்போ ஒரு சில பேர்கள் பேய் பிசாசு ஆடி என்ன செய்யறாங்க வர்றாங்க அப்படின்னா அந்த பேய் பிசாசுகளையும் கட்டுப்படுத்தலாம். இந்த விபூதியை வச்சு நம்ம என்ன செய்யலாம், எப்பேற்பட்ட தெய்வ தேவதைகளை கூட நம்ம என்ன செய்யலாம், கட்டுப்பட்டு போயிடலாம். சரிங்களா? அதுவும் நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. எந்த இடத்துல இந்த விபூதியை போடுறீங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த தேவதை கட்டுப்பட்டு இருக்குமே தவிர மற்ற இடங்கள்ல போய் என்ன செய்யாதுன்னா கட்டுப்படாது. சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மற்ற சில பேர்லாம் ஓயாமல் சாமி ஆடிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்து ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி சாமி ஓயாமல் வந்துக்கிட்டே இருக்கு, உடல் ரீதியாக பிரச்சனை வருது அப்படின்னா அப்புறம் என்ன செய்யலாம், இந்த விபூதியை ஒரு தாயத்தில் அடைச்சு, இல்லை செம்பு தாயத்தை வெள்ளி தாயத்திலேயோ அடைச்சு, ஒரு கருப்பு கயிறுலையோ இல்லை சிவப்பு கயிறுலையோ உள்ள கழுத்துலையோ இல்லை கையிலையோ கட்டிக்கிற சொன்னீங்க அப்படின்னா அந்த தேவதை உடலில் இறங்குனாலும் ஆடாது, அசையாது, அப்படியே வாய் திறக்காம அப்படியே இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நம்முடைய குரு வழியில் இருந்த மாதிரி ஓலைச்சுவடியில் உள்ள ஒரு ஓலைச்சுவடி குறிப்பு. இந்த குறிப்புகள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.